வணக்கம் நேயர்களே. இப்போ வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து டிவிக்குல இருந்து ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ட்ரெண்டிங்கான ஆடியோ வந்து அது என்ன பேசுனாங்க, அது எதனால பேசப்பட்டது, அதுக்கு பின்னணி என்னன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வீடியோ நான் வெளியிட்டிருக்கேன். பட் இந்த ஆடியோ வந்து ஒன்பது மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஜனவரி மாதம் அந்த ஆடியோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போதான் அதை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த டீமில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளுக்கும் கெட்ட பேர் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. தயவு செய்து இந்த ஆடியோவை நம்பாதீங்க. இந்த ஆடியோவுக்கு பின்னணி அவங்க என்ன பேசுனாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்த இதை கேளுங்க. இது கரூர் விஷயத்துக்கு அப்புறம் தான் இந்த ஆடியோ வந்து ட்ரெண்ட் பண்றாங்க. இந்த முழுசும் இந்த வீடியோ காணொலியை பா ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம டிவிகே கட்சியோடைய ஒரு ஆடியோ லீக் வந்து ஆயிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து ஒரு ஆடியோவை லீக் பண்ணி விட்டுருக்காரு. அது என்ன ஆடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கட்சிக்குள்ள ஒரு குளறுபடியான ஒரு ஆடியோ அது. இதுக்கு எப்படி தீர்வு காண போறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது தொடர்ந்து வந்து இப்பெல்லாம் ஒரு முப்பது நாளும் மற்ற கட்சிக்காரங்க தான் டிவிகேவை பத்தி குறை சொல்லிட்டு இருந்தாங்க, விஜயை பத்தி குறை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஏரியாவுக்கு ஏன் போகல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லிட்டு இருந்தானுங்க. இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, கட்சிக்குள்ளேயே இப்போ ஒரு குளறுபடியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிறவர் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே ரீச் ஆகிற மாதிரி ஒரு பெரிய ஒரு மாநாடு மாதிரி ஒன்று நடத்தினாரு. அந்த மாநாடை வியூகம் பண்ணதே இவர் தான், ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிறவர் தான். அவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை கொண்டவர். அரசியல் வியூகம் பண்றதுல மிகப்பெரிய ஒரு சிறந்த உதாரணமா அவரை சொல்லலாம். அவர் தான் இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவெகவுக்கு வந்து அவர் வந்து ஒரு வியூக வகுப்பாளராக அவர் வந்து இருக்காரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ வந்து அவர் ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு தவெக மேல. இப்போ அவர் குற்றச்சாட்டு வச்ச குற்றச்சாட்டு யார் மேல வச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் மேலதான் அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அந்த குற்றச்சாட்டு என்னன்னு பார்க்கலாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆடியோவில், அதாவது ஒரு மாவட்ட செயலாளர், முக்கியமான மாவட்ட செயலாளர், அவருக்கு நம்பிக்கைக்குரிய ஆள் அப்படின்னு கூட சுச்சிக்கலாம். அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு போன் காலில் பேசிட்டு இருக்காரு. என்ன பேசிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இதாவது தலைவரோட ஃபேஸு, அதாவது விஜயோட ஃபேஸு, அந்த ஃபேஸுக்கு தான் மக்கள் வந்து கூடுறாங்க. இதை வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து விஜய் சார்கிட்ட வந்து முழுக்க முழுக்க விஜய் சாருக்கு நான் தான் இயக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாரு. அந்த பிம்பம் வந்து விஜய் சாரே நம்புற மாதிரி இருக்கு. இதுக்கு நாம விஜய் சார் கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு பிம்பத்தை அவர் ஏற்படுத்திட்டு இருக்காருன்னு சொன்னா கூட அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா அதை கண்டுக்கிறதே கிடையாது. என்ன சொன்னாலும், அதாவது விஜய் சார் கிட்ட போய் நீங்க என்ன விஷயத்த ஆனந்த பத்தி என்ன சொன்னாலும், பொதுச் செயலாளரை பத்தி என்ன சொன்னாலும் விஜய் சார் உடனே என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா அவர்கிட்ட சொல்லிடுறாரு. நம்ம வந்து ஒரு விஷயத்த போய் நமக்கு சொல்றோம்னா, ஓகே ஆனந்த் இப்படி மாதிரி பண்ணிட்டு இருக்காருப்பா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கிட்ட போய் நம்ம சொன்னோம்னா தலைவர் உடனே என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆனந்த கூப்பிட்டே விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது நம்மளுக்கு மனசங்கடம் ஏற்படுது. அவங்களுக்கு நம்மளுக்கும் ஒரு வியூக வகுப்பாளருக்கும் பட் இருக்கிற கூட இருக்கிற அசிஸ்டன்ட் தலைவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்திடும். இவர் வந்து தலைவர் வந்து உடனே கூப்பிட்டு அவர் கூப்பிட்டு ஏப்பா ஆனந்த் இப்படி நடக்குதாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாருன்னா உடனே அவர் என்ன நினைப்பாரு, என்னடா அது நம்மள நம்ம இல்லாத நேரத்தில் நம்மளை போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இல்லையா. அதனாலதான் இப்ப என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் மேல ஒரு சின்ன குறைய வைக்கிறாரு. என்ன குறைன்னு பாத்தீங்கன்னா, அதாவது தலைவருக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் முழுசும் தெரியக்கூடாது, தலைவரோட முகம்தான் பிரதிபலிப்பு, மற்றபடி கட்சிக்கு பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நான் தான் பண்ணுவேன், இங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே டம்மி தான். இப்ப தலைவரோட நீங்க டைரக்டா பேசணும்னா கூட புஸ்ஸி ஆனந்தை தாண்டி தான் நீங்க போய் பேசணும். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து குறுக்க ஒரு கோட்டை சுவர் மாதிரி இருக்கிறாரு. விஜய்க்கு வந்து நேரடியா, அதாவது வியூக வகுப்பாளரோடையோ மற்றவ யாரோடையோ பேசக்கூடிய மாவட்ட செயலாளரோ அல்ல வட்ட செயலாளரோ மற்றபடி எல்லாருமே விஜய் கூட பேசணும்னா புஸ்ஸி ஆனந்தனுடைய கோட்டை சுவரை தாண்டி தான் நீங்க போய் தலைவரை வந்து மீட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை புஸ்ஸி ஆனந்த் ஏற்படுத்தி பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிதான் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் பேசியிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது விஜய் சார் வந்து எல்லாமே கொஞ்சம் வெளிப்படையா பேசக்கூடிய ஆளு. அவர் வந்து எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டாரு. ஏன்னா பேசும்போதும் சரி அவருடைய யோசனையும் சரி நம்ம அவருடைய பேச பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நிறைய படங்கள்ல நம்ம பார்த்திருப்போம், படங்களை விடுங்க, நிறைய ரியாலிட்டியான லைஃப்ல கூட நம்ம பார்த்திருப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல மட்டும்தான் விஜய் சார் வந்து கோவப்பட்டிருப்பாரு. அது பத்திரிகையாளர் சந்திப்பு எங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கும்போது சலசலப்பு அதிகமா இருக்கும். உடனே விஜய் சார் வந்து சைலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகமான ஒரு தடிமனான குரல்ல பேசியிருப்பாரு. அப்ப பத்திரிகையாளர்கள் ஒரு நிமிஷம் அப்படியே சைலண்ட் ஆகி அதை அவர் பேச வந்ததை கவனிப்பாங்க. அந்த இடத்துல மட்டும்தான் விஜய் சார் கோவப்பட்டிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்த்த வீடியோக்குள்ள அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் நான் பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் விஜய் சார் பெருசா கோவப்பட்டதாகவோ பெரு அதாவது எவ்வளவு மனசஞ்சலப்பட்டாலும் கூட விஜய் சார் வந்து என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா அமைதியாவே இருந்துருவாரு. ஐயப்பா இந்த அளவுக்கு ஒரு அமைதியா, இந்த அமைதி ஒரு உலகத்துல அமைதியா இருக்க சொல்லி வள்ளுவர் வலி தெரிவித்திருக்காரு. புத்தர் கூட அதான் சொல்லியிருக்காரு, இயேசுவும் அதான் சொல்லியிருக்காரு, ஒரு கண்ணத்தை அடிச்சா மறு கண்ணத்தை காட்டு அப்படிங்கிற மாதிரி. ஆனா இப்ப விஜய் சார் இருக்கிற அமைதி நீங்க பாத்தீங்கன்னா அவர் எல்லாத்தையும் எடுத்து மிஞ்சுற அளவுக்கு அமைதியா இருக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு இஷ்யூ நடந்துட்டு இருக்கு, இத்தனை பேர் நம்மளை திட்டிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட நம்மளை பாராட்டல. அதாவது வந்து என்னன்னா பாராட்ட வேண்டாம், ஒருத்தர் கூட விஜய் மேல தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லல, எல்லா சேனலும் நம்மளை கழுவி ஊத்துறாங்க யூடியூப்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கை கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை டீமும் அண்டு நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி ஐயா அவர்கள், இன்னும் சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளுக்கு விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க. இருந்தாலும் விஜய் சார் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் தெரியுமா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலும் அந்த அமைதியை இன்னைக்கு வரலும் பாதுகாத்துட்டு இருக்காரு. அந்த அமைதி தான் இவர் வந்து ஒரு நல்லவன் அப்படின்னு நிரூபிக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து நான்லாம் எந்த தப்பும் பண்ணல, அவன் பண்ணான் இவன் பண்ணான்னு சொல்லி சொல்லி அதை வழிகாட்டுறதை விட இவர் அமைதியா இருந்ததே இவ்வளவு இவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான விஷயமா போச்சு. இப்ப கரூர் மக்களும் கூட இப்ப பாத்தீங்கன்னா விஜய் சார் மேல அவ்வளோ ஒரு பிரியமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன பாத்தீங்கன்னா இவரோட அமைதி தான். இவரோட அமைதியை வந்து சீர்குலைக்கும் வண்ணமாக இப்போ ஒரு ஆடியோ ரிலீ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஆடியோவில் ஜான் ஆரோக்கியசாமி, அதாவது வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. யார் மேல? பொதுச் செயலாளர் மேல வச்சிருக்காரு. அண்ணன் அந்த அன்னைக்கு வந்து அவங்க வந்து பொது பொதுக்கூட்டம் பண்ணி அவங்களுக்குள்ளேயே பேசி முடிவெடுக்க போறாங்க. அது எந்த மாதிரி முடிவா வேணாலும் இருக்கலாம், தலைவர்களை கூட மாத்தலாம். பட் வட்ட செயலாளர்கள் யார் இந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணது, என்ன காரணம்னு சொல்லி கூட தெரிவிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து விஜயை நெருங்கக்கூடிய சில காட்சி சில கட்டுப்பாடுகளை தளர்த்திட்டு யாரு வேணாலும் விஜயை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்தாதான் இருக்கிற வியூகங்கள் வந்து சரியாக கட்டமைக்கப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கண் கரூருக்கு போற அன்னைக்கு மூணு டு பத்து மணி வரலும் அலோ அலோவ் பண்றக்கூடிய நேரம் அது. எந்த டைம்ல வந்து தலைவர் பேசியிருக்கலாம். ஆனா புஸ்ஸி ஆனந்த் தான் அன்னைக்கு பன்னெண்டு மணி தான் தலைவர் வராருன்னு சொல்லி முன்கூட்டியே எக்ஸலத்துல பதிவிட்டதுனால எல்லாரும் இப்ப அதையே பிடிச்சிட்டு தொங்குறாங்க. உங்க பொதுச் செயலாளர் தானே போட்டாரு, பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு சொன்னாரே, ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேராக கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இவர் போட்ட அந்த எக்ஸ்தல பதிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு கண்டிப்பான வாய்ஸ்ல கூட பேசுனாங்க. தலைமறைவாயிட்டாரு, அவ்வளவுதான் முடிஞ்சுது, உடஞ்சுதுன்னாங்க. அதையெல்லாம் தாண்டி இப்ப இந்த ஆடியோ நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, இத்தனை நாள் நம்ம கட்டமைச்சு அமைப்பு பண்ணிட்டு இருக்கிற ஒரு தளபதியை வந்து இத்தனை நாள் கூண்டுல அடைச்சு வச்ச மாதிரி இவங்க வச்சிருந்திருக்காங்க. ஆனா தளபதி இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். அவர் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது நாலு தலைவர்கள் இருக்காங்கன்னா நாலு பேர்த்தையும் கூட்டி வச்சு ஒண்ணு சேர்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு வியோகம் வகிச்சாதான் அடுத்த கட்ட நகருக்கு நம்ம நகர முடியும். ஆனா இருந்தா தலைவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய வார்த்தையை மட்டும் கேட்கிறாரு, எங்களுடைய வார்த்தையை அவர் காதிலேயே வாங்கிக்கிறது கிடையாது. நேரடியா சொன்னா கூட தலைவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட போய் பேசுறாரு இந்த விஷயத்த. அப்படிங்கும்போது நாங்க எப்படி ஒரு ஒரு உண்மையை நடக்க போற உண்மையை நாங்க எப்படி சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் சொல்றதுல அந்த ஜான் ஆரோக்கியசாமி சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. அவரும் ஒரு சாதாரண ஆள் கிடையாது, அவரும் ஒரு பெரிய ஜாம்பவான் தான். புஸ்ஸி ஆனந்தனோட ஐடியா என்னன்னு பாத்தீங்கன்னா, அது அவரு என்ன நினைக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, தளபதி வந்து த அவரோட நிழல்ல நான் மட்டும்தான் நிக்கணும், அவ என்னை தாண்டி வேற யாராச்சும் நின்னாங்கன்னா கொஞ்சம் வெயில் படுற மாதிரி தான் நிக்கணுமா தவிர அவரோட நிழல்ல நான் மட்டும்தான் நிக்கணும் அப்படின்னு நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்தனும் அவர்கள் தான் வந்து இதுக்கு பதில் சொல்லணும். அது போக இது ஜான் ஆரோக்கியசாமி அவர்களும் சரி, ஆதவ் அர்ஜுன் அவர்களும் சரி, இன்னும் மீதம் இருக்கக்கூடிய ஆட்களும் சரி, நேரடியா தலைவரை சந்திச்சு பேசணும். நேரடியா சந்திச்சு பேசினாதான், ஆளுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாதான் இந்த அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம போறதுக்கு கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறதுல தலைவர் அவர்கள் எந்த அளவுக்கு இறங்கி செய்யறாரு அப்படிங்கிறதா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தலில் நம்ம பார்க்க போறோம். அது வரல வெயிட் பண்ணுவோம். இந்த ஆடியோ லீக்குக்கு நிறைய நிறைய பேர் பலவிதமான பல கருத்துக்கள் போடுவாங்க. இது அவங்க கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சின்ன சாதாரண ஒரு விஷயம்தான். இது ஒரு சின்ன ஈகோ தான். இது ஒரு பெரிய ஊதி ஊதி பெரிய பூதாகரமா பண்ணி இதை ஒரு பெரிய இஷ்யூவா மாத்தி ஒரு பெரிய தவெக கட்சியில இந்த மாதிரி புல்லுருவிகள், இந்த மாதிரி ஒரு துரோகிகள், இந்த மாதிரி ஒரு அடையாளம் தெரியாத ஓநாய்கள், நரிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புழுவானுங்க. ஏன்னா தற்குறி கூட்டம், அணில் கூட்டம்னு சொன்னவன தான் இவனுங்க. அதனால அதையெல்லாம் நம்ம ஓரங்கட்டி வச்சுட்டு இவங்களுக்குள்ள விஷயத்தை இவங்களே தீர்த்துக்குவாங்க. இதுக்கு வந்து மூணாவது ஆள் தேவையில்ல. ஏதோ ஆடியோ ரீல் ரிலீஸ் பண்ணிட்டான், அது யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த மாரி அந்த ஆடியோ அந்த மாதிரி ரிலீஸ், அதாவது கட்சிக்குள்ள நடக்கிற விஷயத்தை வெளியே சொல்றான்னா அவன் எவ்வளவு பெரிய து பெரிய துரோகியா இருக்கும் அப்படிங்கிறத வந்து இவங்க தான் கண்டுபிடிச்சு முடிவெடுக்கணும். இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயத்தை டிவிகேனுடைய தலைமை தான் பொறுப்பேற்கணும். பொறுத்திருந்து பார்ப்போம். இது அரசியல். உங்களோடு நான். Thank you.